ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பெண்களுக்காக போடப்பட்ட முக்கியமான சட்டங்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு என்னதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒம்பது சதி ஒழிப்பு. இது யார் கொண்டு வந்திருப்பாங்கன்னா ராஜாராம் மோகன் ராயால தான் கொண்டு வரப்பட்டது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது விதவை மறுமண சட்டம். இது எப்போன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. இதை யார் கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், இவரோட தலையீட்டால தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அடுத்தது யாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது சாரதா சட்டம். இந்த சட்டத்தை வந்து பெண்களுக்கான திருமண வயது வந்து ப பதினாலாக இருந்தது. இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் வந்து பதினெட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இதை வந்து குழந்தை திருமண சட்டம் த குழந்தை திருமண தடை சட்டம்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் இந்து திருமண சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இந்து வாரிசுரிமை சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ரெண்டு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று என்னதுன்னா மகப்பேறு நலச்சட்டம், இன்னொன்று வரதட்சணை தடை சட்டம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஈவ்டீசிங் ஆக்ட். இது இந்த ஆக்ட் எதுக்குன்னா பெண்களுக்கு எதிராக நடைபெறும் வன்முறைகளை வந்து தடுக்கிறதுக்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல பெண்களை அநாகரிகமாக சித்தரித்தல், அதாவது விளம்பரங்களில் வந்து பெண்களை வந்து பெண்களோட புகைப்படங்களை அநாகரிகமாக போடுறதுனால அதை தடை செய்யறதுக்காக தான் இந்த சட்டம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பெண்களுக்கு சொத்துல வந்து பங்கு வேணும். இதை யார் ஃபர்ஸ்ட்டாக சொல்லியிருப்பாங்கன்னா பெரியார் தான் சொல்லியிருப்பாரு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி அஞ்சுல குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு, எதுக்காக குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கிறதுக்காக. அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல பணியிடங்களில் வந்து பெண்களுக்கு எதிராக நடைபெறும் பாலியல் துன்புறுத்தல்களை வந்து தடை செய்யறதுக்காக அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. Thank you.